அன்பான சிம்ம ராசி அன்பர்களே, இது உங்களுக்கான மாதம் நிகழ்ச்சியின் மூலம் தங்களை தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி. ThaiMonth2026 உங்களுக்கு தன்னம்பிக்கை, தலைமை திறன் மற்றும் சமூக மதிப்பு அதிகரிக்கும் காலமாக அமைகிறது. உங்கள் ராசிநாதன் சூரியன் வலுவாக செயல்படுவதால் எடுத்த முடிவுகள் பலன் தரும். இந்த மாத பலன்களை துறை வாரியாக சுருக்கமாக பார்ப்போம். தொழில் மற்றும் வேலை. இந்த மாதம் தொழிலில் மிக முக்கியமான முன்னேற்றம் காணப்படும். புதிய பொறுப்புகள், தலைமை பதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அரசு துறை நிர்வாகம், மேலாண்மை சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. அகந்தையை தவிர்த்தால் வெற்றி உறுதி. வியாபாரம். வியாபாரத்தில் லாபம் மற்றும் மதிப்பு உயரும். புதிய கிளைகள், விரிவாக்க முயற்சிகள் நல்ல பலன் தரும். ஆடம்பர பொருட்கள், தங்கம், கலை சார்ந்த தொழில்கள் சிறப்பு. கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலாண்மை, அரசியல் அறிவியல், கலை, விளையாட்டுத் துறைகளில் முன்னேற்றம் காணப்படும். போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். குடும்பம் மற்றும் திருமணம். குடும்பத்தில் உங்கள் சொல் மதிப்புடன் கேட்கப்படும். துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் சீக்கிரம் சரியாகும். திருமண முயற்சிக்கு நல்ல காலம். ஆரோக்கியம். இதயம், இரத்த அழுத்தம், கண்கள் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் தேவை. அதிக வெயிலில் பயணம் தவிர்க்கவும். யோகா, சூரிய நமஸ்காரம் பயன் தரும். சிம்ம ராசிக்கு பரிகாரங்கள். ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவான் வழிபாடு செய்யவும். தினமும் காலை சூரியனை நோக்கி நீர் செலுத்தவும். தினமும் ஓம் சூர்யாய நம என்ற மந்திரத்தை 11 முறை ஜபிக்கவும். சமூக மதிப்பு உயர ஏழைகளுக்கு உணவு அல்லது உடை தானம் செய்யலாம். மாதத்தின் மொத்த பலன். தை மாதம் 2026 சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உயர்வு, மதிப்பு, தலைமை, வெற்றி என்ற மூன்றையும் தரும் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும்.